வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை 6/3/2025 சென்னை திருவொற்றியூர் திருவள்ளூர் கலைக்கோட்டத்தில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 17 கோடி 20 லட்சம் செலவில் 3 தளங்களை கொண்ட பார்க்கிங் வசதியுடன் சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அடிக்கல் நாட்டினார். சென்னை திருவொற்றியூர் திருவள்ளூர் கலைக்கோட்டம் உள்ள வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 17 கோடி 20 லட்சம் ரூபாய் செலவில் சுமார் 13,000 அடி கொண்ட அளவில் 3 தளங்கள் கொண்ட சமுதாய கூடம் கட்டுவதற்கு இன்று திருவொற்றியூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar மற்றும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆகியோர் பூமி பூஜை போட்டு அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் மண்டல அலுவலர் விஜய் பாபு மற்றும் பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், திமுக மூத்த நிர்வாகி ராமநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் பானுமதி, சந்தர், சரண்யா, கலைவாணன், மண்டல மருத்துவ அலுவலர் லீனா மற்றும் பொதுமக்கள், திமுகவினர், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மண்டலம் 1இல் 14வது வார்டில் உள்ள பொதுமக்களுக்கான மொபைல் ஆம்புலன்ஸ் சேவையை ரிப்பன் வெட்டி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar மற்றும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆம்புலன்ஸை ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தனர். இந்த ஆம்புலன்ஸ் மூலம் பொதுமக்களுக்கான இரத்த அழுத்தம், ECG, சர்க்கரை அளவு, காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களுக்கு இதில் ஒரு மருத்துவர் உடன் செவிலியர்கள் சென்று மருத்துவம் பார்ப்பதாக தெரிவித்தனர்.